தீராவின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் விஜயநாதன் குமணன். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன விஷயம் பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அதிரடியான செயற்பாடுகள் பற்றி இன்றைக்கு கொஞ்சம் விரிவாக இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தீராவினுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் தொடர்ச்சியாக நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை வந்து நீங்கள் இலகுவாக பார்த்து கொள்வதற்கு. சரி, நேரடியாக விஷயத்துக்கு வருவோம். தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கிறது பாராளுமன்ற தேர்தல் 2024. நான் நினைக்கிறேன் அதிக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்திருக்கிறது அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய தேசிய மக்கள் சக்தி 159 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. இன்றைக்கு இதில் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த பாராளுமன்ற அமர்வு வந்து 10வது பாராளுமன்ற அமர்வாக அமைய பெற்றிருக்கிறது. மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய பிரச்சார கூட்டங்களில் அநேகமாக இந்த பாராளுமன்றத்தை முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு பிரச்சார கூட்டங்களிலும் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவித்தது நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். மிக முக்கியமாக இந்த பாராளுமன்ற அமர்வு எவ்வாறு அமையப் போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் எதிர்பார்ப்பு எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே இந்த பாராளுமன்றத்தை சுத்தம் செய்ய வேண்டும், ஒரு புதியவர்கள் இந்த பாராளுமன்றத்திற்கு வர வேண்டும், வந்தால்தான் ஒரு புதுவிதமான செயற்பாடுகள் இந்த நாட்டிற்கு கிடைக்கும் என்ற ஒரு நோக்கப்பாடு எல்லோர் மனதிலும் இருந்தது. அதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கர் அவர்களும் அடிக்கடி தெரிவித்ததுண்டு. இரண்டொரு நாட்களில் இந்த பாராளுமன்ற அமர்வு நடைபெறப் போகிறது. மிக முக்கியமாக இந்த பாராளுமன்றத்தினுடைய செயற்பாடுகளுக்காக பிரித்தானிய அரசாங்கம் வந்து பெரும் தொகையான பணத்தினை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு வழங்கி இருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதனை தாண்டி மேலதிகமான விடயங்கள் நிறைய இருக்கிறது. என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கு 3 நாள் செயலமர்வுகள் நடைபெறப் போவதாகவும் ஜனாதிபதி தரப்பிலிருந்து தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சி காலத்தில் அமைச்சர்களுக்கு சொகுசு வீடுகள் கொழும்பில் வழங்கப்பட மாட்டாது அப்படி என்ற அறிவித்தல் ஜனாதிபதி தரப்பிலிருந்து தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு விடயம், 28 கொழும்பில் வந்து 28 சொகுசு மாளிகைகள் ஜனாதிபதியினால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதாவது இதற்கு முன்னதாக இருந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் பாவித்த சொகுசு மாளிகைகள் வந்து 28 சொகுசு மாளிகைகள் வந்து ஜனாதிபதி அரசாங்கத்தினால் தனிக்குழு அமைத்து அதனை ஆராய்வு செய்து அந்த 28 சொகுசு மாளிகைகளையும் உல்லாச பயணிகளுக்கான விடுதிகளாக பயன்படுத்தப் போவதாகவும் ஜனாதிபதி தரப்பிலிருந்து தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதைவிட பெரும்பான்மை கொண்டு அரசாங்கம் அமைக்கும் ஜனாதிபதிக்கு யாப்பினை திருத்தம் செய்யக்கூடிய முழு உரிமையும் இருக்கின்ற பட்சத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் என்ன செய்ய போகிறார், என்ன திருத்தங்களை புதிதாக கொண்டு வரப்போகிறார், அது மக்களுக்கு எவ்வாறான விதத்தில் நன்மை தரப்போகிறது அப்படின்னு சொல்லி மிக ஆவலாக இருக்கிறது. ஜனாதிபதியினுடைய இந்த அதிரடியான செயற்பாடுகள் நாட்டு மக்களுக்கு எவ்வாறான பயனை தரப்போகிறது என்று சொல்லி பெரும் ஆவலாக இருக்கிறது. முதல் தடவையாக இலங்கை வரலாற்றில் ஒரு ஜனாதிபதியை ஒட்டுமொத்த மக்களும் கொண்டாடிய ஒரு தருணம் இதுவாகத்தான் இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இவ்வாறான செயற்பாடுகள் ஒரு குறுகிய காலத்தில் இந்த நாட்டை எவ்வளவு தூரம் சீர் செய்யும் என்ற ஆவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.